ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஆட்டு ஈரல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஹீமோகுளோபி கம்மியாக இருக்கிறவங்க வாரத்தில் ரெண்டு நாள் சமைச்சு சாப்பிட்லாம். இது குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போது ஈரல் சேர்த்துக்கிறேன். கால் கிலோ ஈரல் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா வதக்கிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இது மாதிரி நல்லா வதக்கிடுங்க. இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இதுலேயே வதக்கிடுங்க. இப்போ வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க, போதும். இடையில இடையில திறந்து திறந்து கிண்டிகிட்டே இருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளும் கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. இந்த ஹீட்லேயே நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக ஈரல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.